பூங்கால வந்து மலர் கண்காட்சி என்று சொல்லி அங்கே நடாத்தப்பட்டது.
ம்.
அப்போ அப்படி ஒரு கண்காட்சியை தான் நாங்கள் அங்கே போய் எடுத்தோம்.
ம். இல்ல, 1 கிலோ சொன்னது.
1 கிலோ.
அந்த படியை நான் சொன்ன சின்ன தம்பி சொன்ன 1 கிலோன்னு சொல்லி.
ம் ம் அப்போ அவ்வளோ பெரிய நேற்றைய நாள் எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக போயிடுச்சு.
அதுதான் நினைச்சு நான் கீழே பார்க்குறேன், இந்த இடத்துல இவ்வளோ அளவில் தேசிக்காய் காய்ச்சி கிடக்கு. அப்படி அந்த எங்களோட சேனல் என்ன சேனல் எல்லாம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன காரணம்னு தாங்களும் கதைக்கணும் தானே.
ஆனால் நிறைய பேருக்கு அப்படி விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். அப்படி என்னைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து சரியான மழை என்ன?
மழை என்று சொன்னால் நேற்று வந்து மழை இல்லை உண்மையில்.
ம்.
நேற்று ஒரு நாள் விட்டு தந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் மழை.
மழை கொஞ்சம்
அதோட மழை காலம் தானே, மழை காலம் பண்ணபடியாக கொஞ்சம் மழையும் அப்படியே வரவழைச்சிட்டு அப்போ மழைன்ற ரீதியில் இப்போ வீட்டுக்கு இருக்கிறோம்.
இனி மழை காலம். ம்.
என்ன செய்யறது, வெளியிலையும் போயிடாது, சூடாவோ கூலாவோ குடிச்சிட்டு, கூலாக குடிக்க இயலாது, சூடாக டீ பிளேட்டியில் குடிச்சிட்டு சுட சுட சாப்பிட்டுட்டு அப்போ அப்படியே வீட்டை இருக்கிறோம்.
அதான் வெளியில. ம்.
ஆனால் உண்மையிலேயே வந்து நினைத்தும் பார்க்கல.
பார்க்கல.
ஆனால் நாங்களும் உண்மையிலேயே எவ்வளவோ பிரயாசப்பட்ட நாங்கள். ஆனால் திடீரென்று எங்களுக்கு அது ஒரு ஏமாற்றமாக போயிட்டு இப்போ நாங்கள் எதிர்பார்க்கல.
ம். அதுதான்.
ஆனால் நிறைய பேருக்கு அப்படி விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது எங்களுக்கு நடந்த பிறகுதான் அதுவும் உங்களுக்கு தகவல் வந்தது என்ன அப்படின்னு சொல்லி.
ஓ, அது நாங்களும் எதிர்பார்க்கல. ஆனால் அது என்ன விஷயம் என்று சொன்னால்,
ஓ, நேற்று நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நாங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போ அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு எங்களோட டைமுக்கு வந்து ஒரு 11 மணி மட்டும் அந்த வீடியோ ஒழுங்காக தான் இருந்தது. அது பிறகு 11 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோட அதாவது அந்த லாங்குவேஜ் வந்து மாறிட்டு என்ன மொழி வந்து வேற மொழியில வந்துட்டுது.
ம்
அப்ப அது எங்களுக்கு தெரியாது அந்த மொழி மாறிட்டுன்னு சொல்லி. ஏன்னா
2 மணி பிறகு மாறி இருக்கு.
2 மணி பிறகு ஆ
2 மணி பிறகு தான் மாறி இருக்கும். ஆனால் 2 மணி இருக்கா அதானே, எப்படியும் ஒரு 11 12 மணியாக இருக்கும்.
ஓ 12 மணிக்கு பிறகுதான் இருக்கும்.
12 மணிக்கு இருக்கும். ம்
நாங்கள் கடைசியாக 11:30 மட்டும் பார்த்தேன் நான், தமிழ்லாம் போனது. அதுக்கு பிறகுதான் அந்த லாங்குவேஜ் மாறி இருக்கு என்ன.
ம் அப்போ நாங்களும் அந்த வீடியோ லாங்குவேஜ் மாறிட்டுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கவும் இல்லை. ஆனால் அதில் 2 கொமெண்ட் வந்திருந்தது.
ம்.
அது நாங்கள் நித்திர கடை தானே. அப்போ ஒரு கொமெண்ட் வந்திருந்தது, சரியான தமிழில் கதைச்சி போடுங்க, உங்களோட பாஷை புரியலை அப்படின்னு சொல்லி
உங்களோட பாச புள்ள தமிழ்ல பேச உங்கள்ட்ட கிடந்தது.
ஓ பேசுவோம்னு சொல்லி ஒரு ஆள் கொமெண்ட் பண்ணுறேன் தினம். அதுக்கு பிறகு ஒரு கொமெண்ட் ஒன்று வந்தது. அப்படி உங்களோட அக்கா
அக்கா உங்களோட வீடியோ வந்து இங்கிலீஷ்ல வருதுன்னு சொல்லி போட்டிருந்தது.
அப்ப முதல்ல ஒரு கமெண்ட் வந்திருந்தல்ல தமிழ்ல பாச உங்களை தமிழ்ல கதைங்க.
அப்பா ஓ
அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, நானும் ஜோவேலும் ஒருவேளை நாங்கள் ஏதாவது ஜோவேல் வீடியோ காய்ச்சதுல வந்து ஏதாச்சும் தமிழ் எதுவும் ஒழுங்கா சொல்லாமலுக்கு பிள்ளையா எதுவும் சொல்லிட்டு சில சொல்லுவாள் மாறும் தானே. கதைக்கும் போது ஒரே தமிழ்ல சுத்த தமிழ்ல வர்றது இல்லை தானே, என்ன இடக்கிட மாறும், அதுங்களுக்கு தெரியாது. அப்போ ஒருவேளை அதை பார்த்து தான் இந்த கமெண்ட் போட்டுக்கணுமோ தெரியாது. நாங்களும் அதைத்தான் நினைச்சு நாங்கள் அட வழியா கதைக்கல போல கதைச்சான்னு சொல்லிருக்கணுமோண்டு.
ஓ அப்போ நானும் அந்த கொமெண்டை பார்த்துட்டு ரொசாயினிட்டு அதாச்சான்னு சொன்னேன்.
என்ன
நான் ரொசாயினி இப்படி கொமெண்ட் ஒன்று வந்து விடாக்க நாங்கள் என்ன அதுக்கு சரியான தமிழில் பேச்சு வழக்கில் கதைக்கிறது இல்லை தானே.
ஓ அது சரி.
எழுதைக்குள்ளே வந்து சரியான தமிழில் எழுதுவோம். ஆனால் கதைக்கக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் இப்போ மழை என்று சொன்னால் மழை, மழைக்கு அப்படி வரும்.
ம்.
அப்போ நாங்கள் சொல்கிறது வந்து மழை அப்படின்னு சொல்லி சரியான தமிழ் வழக்கில்.
இந்த லானா லானா மாறுபடும் தானே சில சொல்லிக்க அந்த ஒரே மாதிரி சில வரும் தானே.
அப்போ அப்படி ஒரு கொமெண்ட் வந்தபடியாக நாங்கள் அப்படி யோசிச்சோம். நாங்கள் சரி இதை யோசிக்கல. அப்போ பிறகு அந்த ஒரு கொமெண்ட் ஒன்று வந்த பிறகுதான் எங்களுக்கு அந்த உண்மையான ஒரு விஷயம் விளங்குனது. இப்படி ஒரு வீடியோ
விளங்குனது. அதோட வந்து அந்த கொமெண்டும் பார்த்தது. அப்புறம் அதுக்கு பிறகு அம்மா எனக்கு நாங்கள் அந்த டைம் பார்க்க வந்து 3 மணி ஜோவில் அந்த சொன்ன ஜோவில் சொன்ன என்னடா சரி ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்கன்னா.
3 மணியா?
அப்போ நானும் போனது பார்த்தேன் இப்படி கிடந்தது. அப்போ நாங்கள் டைம் பார்த்து நாங்கள் 3 மணி. அப்போ நாங்கள் அந்த வீடியோ ஆன் பண்ணி பார்க்கல என்ன இதில் போறேன்னு சொல்லி. என்ன
எனக்கு தெரியாது தானே, அப்படி பார்க்கவும் இல்லாது.
தெரியாது,
அதோட அப்படி மாறுமென்று சொல்லி நாங்களும் உண்மையில எதிர்பார்க்கவும் இல்லை.
கொஞ்சம் எதிர்பார்க்கல. அதுதான்.
ஆனால் உண்மையில ஒரு நல்ல வீடியோ. அதை நினைச்சால் எனக்கு ஒரு கவலை. என்ன காரணம்னு சொன்னால் இந்த மழைக்கையும் வெயிலுக்கையும் உண்மையில கஷ்டப்பட்டு அங்கே போய் எடுத்த வீடியோ.
ஓ இந்த கட்டு போய் எடுத்த நாங்க என்ன.
அது என்ன வீடியோன்னு சொன்னால் அந்த கிட்டு பூங்கால வந்து மலர் கண்காட்சி என்று சொல்லி அங்கே நடாத்தப்பட்டது.
ம் ம்
அப்போ அப்படி ஒரு கண்காட்சியை தான் நாங்கள் அங்கே போய் எடுத்தோம். நாங்கள் அப்போ அந்த நிறைய அண்ணாக்கள் எல்லாம் நின்று எங்களோட கதைச்சு அப்படி ஒரு செய்தது வந்து உண்மையில ஒரு அந்த வீடியோ வந்து அப்படி ஒரு திடீரென ஒரு வேறு அந்த லாங்குவேஜ் வரைக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு சரியான கவலையாக போயிட்டு.
ம்.
இது மற்ற மற்ற வீடியோக்கள்னு சொன்னால் பரவாயில்லை.
அது சரியா.
அப்போ இது வந்து கொஞ்சம் பிரயாசப்பட்டு கொஞ்சம் எடுத்த வீடியோன்னு சொன்னோன்னா கொஞ்சம் கவலையாக போயிட்டு.
ம்.
அப்போ நாங்கள் இதுக்கு வேறு ஏதும் மொழியை மாற்றக்கூடிய ஆப்ஷன் எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம், விசாரித்து கேட்ட நாங்கள். அப்போ கேட்கக்குள்ள அது எங்களுக்கு வந்த தகவல் வந்து ஒன்றும் செய்ய இயலாது. ஒருக்கா அந்த மொழி வந்துட்டுன்னு சொன்னால் அது அந்த வீடியோவில் அப்படியே தான் வரும், இனி மாற்ற இயலாது. நீங்கள் வேறு வீடியோக்களை போடுங்க, நீங்கள் போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் செட்டிங்கில் வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அந்த டப்பிங் அதுன்னு சொல்லி டப்பிங் அந்த லாங்குவேஜில் மாத்துறேன்னு சொல்லி. நான் பார்த்தால் அதுக்கும் எங்கட வந்து அந்த ஓஃப்லான் இருந்தது.
ஓ
அப்போ ஓஃபில் இருந்தும் எப்படி இந்த லாங்குவேஜ் மாறினதுன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது.
தெரியல. ம்.
அதுவும் அந்த வீடியோ வந்து எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கவலை தான்.
அதோட நேற்று நாங்கள் போய்க்க அந்த வீடியோ எடுக்க மழையும் பெய்தது என்ன, மழையும் பெய்த.
மழையா?
அப்போ நாங்கள் மழையை பார்த்து மழை ரெண்டா பிறகும் அந்த வீடியோ நாங்கள் எடுத்துட்டு தான் வந்தோம். நாங்கள் இரண்டாவது ஒரு வடிவாக இருந்தது. மற்ற நிறைய ஆக்களும் வந்து எடுத்தது, நிறைய மரங்களும் என்ன.
ஓ நிறைய மரங்கள் எடுத்து சில அந்த அன்னையாக்கள் வந்து சில அந்த மரங்களை பற்றி சில சில விரிவான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்தினோம்.
ஓ விளக்கங்கள் எல்லாம் வடிவா சொன்னது.
ஓ
மற்ற அவையிலும் கதை கேட்க வந்து எங்களோட சேனல் என்ன சேனல் எல்லாம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன காரணம் தாங்களும் கதைக்கணும் தானே.
ம் ம்.
அப்ப அதை தாங்களும் பார்க்க போறோம்னு சொன்னவேன. அப்ப நாங்களும் உங்களோட சேனல் சொல்லி அவையும் பாவம் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். அவையில் பார்த்துட்டு என்னடா இது இங்கிலீஷ்ல போகுதுன்னு சொல்லி கடவுளே நாங்களே எதிர்பார்க்கல அவைகளுக்கு எப்படி இருக்கும் என்ன.
<laughs> இப்போ அந்த அண்ணா யோசிப்பார், என்னடாப்பா மொழியெல்லாம் மாறி போகுது அப்படி என்று சொல்லி. அப்போ உண்மையில இதான் அண்ணா உண்மையான விஷயம்.
அதானே.
அப்போ திடீரென்று நாங்களும் எதிர்பார்க்கல, திடீரென்று அது எங்களில் பிழை இல்லை, அந்த அதை கொண்டு நடத்துகிற நிறுவனங்கள் அப்படியான ஒரு திடீரென்று ஒரு மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அப்படி.
ம் அதானா இல்ல அப்படியே வந்துட்டு எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது தானே என்ன.
அது உண்மைதான்.
ஆனா இது வந்து நமக்கு ஒரு கொஞ்சம் எதிர்பார்க்காத விஷயம். அதுவும் இந்த வீடியோ வந்து இப்படி மாறிடுமுண்டேன்னு. அது ஒரு குக்கிங் ஆண்டாலும் பரவாயில்லை, தெரிஞ்சிருக்காது. இது வந்து உண்மையா நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு வடிவா வந்திருந்தது என்ன.
ஓ, அதோட குக்கிங் வீடியோண்டாலும் இப்போ கதைக்கலாட்டியும் நாங்கள் கதைச்சி கொண்டு செய்யாட்டியும் செய்கை மூலமாக பார்த்து செய்யலாம்.
பார்த்து செய்யலாமா விளங்கும்.
அப்போ இந்த வீடியோ வந்து உண்மையில் ஒரு கொஞ்சம் கவலையாக போச்சு, என்ன செய்யறது.
அதே அதோட அது என்ன காரணம்னா அந்த அவையில் அந்த அண்ணாக்க சொல்றீங்க அந்த ஒவ்வொரு மரங்களும் எத்தனை மாதால காய்க்குது, மற்றது என்னென்ன பழங்கள் என்ன சொல்லி அந்த விரிவாக்கம் எல்லாம் வடிவா சொல்லி எங்களுக்கு தெரியாது தானே அந்த மரங்களை பற்றி.
ம் ம்.
ஆனா அந்த அவையில் வச்சிருக்கிற வந்து வடிவ விளக்கமா சொல்லியிருந்தது என்ன. அந்த முழு நெல்லி எல்லாமே இன்னொரு பெரிய முழு நெல்லி, என்ன இந்த முழு நெல்லி, இந்த நெல்லி அதை வச்சா சட்டப்படியா இருக்கும் என்ன.
பெரிய நெல்லி உண்மையில அது. ம்.
ஆனா சொன்னவர் அந்த அண்ணா வளரும்னு சொல்லி கட்ட, ஏன்னா அந்த குட்டி கண்டா வச்சிருக்கணும், அதுலயே காய்ச்சி தேசிக்காய் மரம் எல்லாம் தேசிக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. அப்படியே இந்த குட்டி மரம் தானே, நான் அதுல தேசிக்காய் வந்திருக்கேன்.
தேசிக்காயெல்லாம் காய்ச்சிருக்கோ. அந்த அது உண்மையில அந்த 150 ரூபா கண்டும் இருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் அதில். இப்போ என்னடா திடீரென்று பார்க்கக்குள்ள வந்து அதில் மொழியெல்லாம் மாறுபட்டிருக்கும்.
ம்
அப்போ அந்த வீடியோ நீ போட்டு எந்த பிரியோசனமுமே இல்லை.
அதுதான் தெரியாது. இல்ல உண்மையாதான்.
ஓ, அதால் எங்களுக்கு பிரியோசனம் இல்லை. அப்போ உண்மையில அதில் அந்த நெல்லி கண்டுகள் எல்லாம் சின்னன் வச்சிருந்தேன். 150 ரூபா கண்டு, 450 ரூபா கண்டு, அந்த வற்பண்ண கண்டுன்னு சொல்லி அது வந்து 450 ரூபா.
ம் ம்
மற்ற 150 ரூபாய்க்கு இருக்கிற கண்டுகள் வந்து அந்த விதையில வந்த கண்டுகள். ஆமாம், நாங்கள் உண்மையில அந்த விதையில வந்த கண்டுகளை வேண்டுறதை விட அந்த 450 ரூபா அந்த 500 ரூபாய்க்கு விற்கிற கண்டுகள் வேண்டி வைக்கிறது வந்து உண்மையில எங்களுக்கு ஒரு நல்லம். ஓ, அது வந்து கூடுதலாக எங்களுக்கு குயிக்காக பயன் தரக்கூடிய மரங்கள்லாம் அப்படியான மரங்கள், விலை கூட வேண்டாலும் கொஞ்சம் சீக்கிரமாக காய்க்கக்கூடிய மரங்கள், அதோட நிறைய பூக்கள் அப்படி என்று சொல்லி.
பிரியோசனம்
ஆனால் உண்மையில 14ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி மட்டும்தான் அந்த மலர் கண்காட்சி அந்த கிட்டு பூங்கால அவையில் செய்து நடத்தி கொண்டிருக்கிற பெரிய பிரம்மாண்ட முறையில் பெரிய ஒரு இடத்தை பிடிச்சித்தான் அதுக்குள்ள வந்து உண்மையிலே ஒரு ஃபார்ம் அண்ட் இல்லாமலுக்கு அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 ஃபார்ம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இருக்குது. ம் பிரிச்சு
கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மங்காள, மன்னார், வவுனியா அப்படின்னு சொல்லி நிறைய.
அப்போ அப்படியான ஒரு பூங்கா மலர் கண்காட்சியை தான் நாங்கள் நேற்று எடுத்து போட்டோம். எடுத்தது இப்படியா போயிட்டு. அப்போ என்ன செய்யறது, என்ன எதுவும் சொல்லிக்கொண்டு இல்லை தானே.
அதுதான். ம். அப்படியே நேற்று அங்கே போயிட்டு வரைக்கும் நாங்களும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மரங்கள் ஒரு 3 மரங்கள் வாங்கினாங்க. எங்களோட டைம் வந்து மரங்கள் என்று சொல்லி சொன்னாலே நாங்கள் வைக்க விரும்புகிற இல்லை. காரணம் என்ன சொன்னால் எங்களோட மண்ணுகள் வந்து சரியில்லை, எல்லாம் ஃபுல்லாக கல்லுகள்லாம் கூட.
கல்லோ.
அதனால நாங்கள் மரங்கள் வைக்க விரும்புகிற இல்லை. இப்போ நேற்று அங்கே போய் பார்க்க ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ அதனால நாங்கள் நேற்று வந்து ஒரு 3 மரம் வாங்கிட்டு வந்தாங்க நான் வைக்கிறதுக்காக. என்னென்ன மரம்?
நாங்கள் தேசிக்காய் மரம் செண்டு வந்தோம் நாங்கள்.
சரி.
அது ஒன்றுட்ட விலை வந்து 450 ரூபா. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்குள்ளே காய்க்கக்கூடிய மரம்.
450 ரூபா. ம்
மற்றது வருஷத்தில் 2 நேரம் காய்க்கக்கூடியதுன்னு சொல்லி தான் தந்தது. அப்போ மெட்டது வந்து ஒரு 150 ரூபா கொய்யா கொண்டு வந்தேன் நாங்கள், ஒரு கொய்யா கண்டு.
ம்
இப்போ ரெண்டும் வேண்டி கொண்டு வந்த நாங்கள். அது இன்றைக்கு வைக்கணும் எங்களை விட்டு. உண்மையிலே தேசிக்காய் விலையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையில தேசிக்காய் வந்து சீசனுக்கு வந்து ஒரு தேசிக்காய் கூடி வேண்டே இல்லாது.
சரியான விலை என்ன? வேண்டியது உண்மையாதான்.
ஓ அப்போ நான் போன வருஷம் இந்த தேசிக்காய் கண்டு வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி அப்படியே இதாக போயிடுச்சு. அப்போ இந்த வருஷம் எப்படியாச்சும் ஒரு பிடிவாதமாக நின்று வேண்டணும்னு சொல்லி அதுவும் ஒரு கண்டு இல்லை, 2 கண்டு வேண்டி வச்சிருக்கேன்.
ரெண்டு வாங்கினேன். ஜோவல் செய்யணும் கொண்டு வாங்க கொண்டு இல்லையா ரெண்டு வைக்கணுமான்னு சொல்லி பின்னு கொண்டு முன் பக்கத்தை கொண்டு வைக்கணுமான்னு சொல்லி இது தேசி மரத்துல ரெண்டு வாங்கினாரு.
ஓ ம்
அப்ப அதோட தேசி கார் சரியான விழா தானே என்ன? அதோட 2 நேரம் காய்க்குமா என்ன?
ம் வருஷத்துல 2 நேரம் காய்க்கும்.
2 நேரம் காய்க்குமான்னு சொல்லியிருக்கிறேன். பாப்போம் என்ன?
ஓ அந்த வத்மண்ண கண்டுன்னு சொல்லி 450 ரூபா ஒரு கண்டுட்ட விலை.
ம். 450 ரூபா ரெண்டு ரெண்டு வாங்கலாம்.
அப்போ நான் 2 கண்டு வேண்டேன் நாங்கள். ஆனால் உண்மையில காசு கொஞ்சம் கூட கொண்டு போனால் பயன் தரக்கூடிய மரங்கள் நிறைய வேண்டலாம்.
நிறைய வாங்கலாம் உண்மையாதான்.
ஓ என்ன அந்த மரங்கள் வைக்கிறதால வந்து ஒரு இதுவும் இல்லை தானே எங்களுக்கு,
அதால ஒரு விளைவும் இல்லைத்தானே எங்களுக்கு, நன்மை தான் கிடைக்கும் அதால என்ன?
விளைவும் இல்லை. கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள்லேயே உண்மையில ஒரு பயன் தரக்கூடிய மரங்கள் மருந்து குணம் இல்லாமலுக்கு எங்களோட நேரடியாக நாங்கள் பறித்து சாப்பிடக்கூடிய மரங்களாக இருக்கும்.
ம். அதுதான்.
அதோட இப்போ உண்மையிலே இந்த கொய்யா கண்டு, மற்றது மாதுளை, இப்படி தேசிக்காய் எல்லாம் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் விலை கூடுனது தான்.
ம். ஓ, விலை கூட வடமைக்கும் கூடுதலான சீசனுக்கு விலையாதான்.
அது வந்து சீசனுக்கு சீசன் விலை கூடுனது. ஆனால் அங்கே இருந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரக்கன்று ஒன்று காட்டினவர் வந்து ஒரு அரை கிலோ வருவாங்க ஒரு கொய்யாக்காய்.
அரை கிலோ 1 கிலோ சொன்னது.
1 கிலோ.
அந்த படி என்னோட சொன்ன சின்ன தம்பி சொன்ன 1 கிலோன்னு சொல்லி.
ம் அப்போ அவ்வளோ பெரிய கொய்யாக்காய் வரக்கூடிய மரங்கள் எல்லாம் அங்கே வச்சிருக்கணும்.
ம்.
உண்மையிலேயே நீங்கள் இந்த வீட்டுக்கு வேண்ட நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமலுக்கு 23ஆம் தேதிக்குள்ளே போய் நீங்கள் வேண்டுங்க கட்டாயம். என்ன காரணம்னு சொன்னால் உண்மையிலே இப்படி பயன் தரக்கூடிய மரங்கள் கட்டாயம் எங்களோட வீட்டில் வச்சிருக்கணும், நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கணும் உண்மையில.
ம். ஆமாம் கட்டாயம்.
அப்போ நீங்கள் சந்தர்ப்பத்தை தவற விடாமலுக்கு அதோட வேண்டக்கூடிய விலையில தான் விற்கணும். அதிக விலையன்றும் இல்லை. ஆனால் ஒரு சில கண்டுகள் இருக்குது கொஞ்சம் கூட விலை.
ம். ஆ.
அது உங்களுக்கு தேவையில்லாட்டி நார்மலாக இந்த மரங்களை வேண்டலாம்.
ம்.
இப்போ நாங்களும் ஒரு 3 கண்டு வேண்டினாங்க. அப்போ அது இன்றைக்கு வைக்கணும்.
அதில் காட்டுங்க பாப்போம். சரி, அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் எங்கட நாங்கள் நேற்று வாங்கிட்டு வந்த மரம் என்ன. இப்போ அவையிலும் வந்து இப்படித்தான் நேற்று நாளாக வச்சிருக்கிறேன் நம்ம என்ன.
ம்
இப்போ இதே மாதிரி தானே இருக்கு என்ன.
இதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த மரம். அதாவது இது வந்து கொய்யா மரம். என்ன கொய்யா மரத்துலேயே என்ன இன்னொன்று இருந்தது, சிவத்த கொய்யாவோ?
கொய்யா மரமோ? சிவப்பு கொய்யா.
ஓ, சிவப்பு கொய்யான்னு இருந்தது. என்ன?
அதெல்லாம் 450 ரூபா 500 ரூபாய்க்கு இருக்கு சிவப்பு கொய்யா. அந்த பழங்கள் உள்ளுக்கு இருக்கிற அந்த தோலுகள் எல்லாமே சிவப்பாக இருக்குமா, நல்ல இனிப்பும்.
ஓ, சிவப்பா வருமா? ம்.
அப்போ நாங்கள் அந்த கொய்யா வேண்டையில், அப்போ நாங்கள் சும்மா நார்மலாக இந்த கொய்யா தான் வேணும் நாங்கள்.
இது 150 ரூபாண்ணா.
ஓ 150 ரூபா தான். ஆனால் இதில் கொஞ்சம் விலை கூடாமல் இருக்குது, 450 ரூபா. அப்போ நாங்கள் எங்களை இது ரெண்டு வேணுனபடியாக அப்போ 150 ரூபாய்க்கு தான் வேணும் நாங்கள்.
ம்.
இது காய்க்கும், என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான்.
ஓ, ரைட்டா. பொறுமையா இருந்து காய சாப்பிடணும்.
ஓ பொறுமையே பெருமைன்ற மாதிரி பொறுமையாக இருந்து கொய்யா கண்டு கொய்யாக்கா சாப்பிடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் நேற்று வேண்டி கொண்டு வந்தது.
ம்.
இதுவும் தேசி மரம்.
இந்த தேசி மரம் என்ன?
இந்த ரெண்டும் தான் நாங்கள் வேண்டின நாங்கள்.
ம்.
ஆனால் பாருங்க, சின்னல்லே அந்த கொஞ்சம் கிளைகள் எல்லாம் விட்டு நிற்கிது.
அது மாதிரி நல்ல இதுவும் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அந்த சில இலைகள் வந்து உள்ளுக்கு எல்லாம் ஒரு சில சுரசுரப்பாக வரும். ஆனால் இது வந்து நல்லா நீட்டாக இருக்குது. ஏன்னா அதாவது என்ன அந்த மரத்துல ஒன்றும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது.
ம் ம் ஓ ஆனால் இதே அளவில் தான் அங்கே ஒரு தேசிக்காய் இது காய்ச்சிருந்தது.
ஓ, இதே சைஸ் தான். ஆனால் கீழே பார்க்குறோம் இந்த இடத்துல இவ்வளோ அளவில் தேசிக்காய் காய்ச்சி கிடக்கு அப்படியே.
தேசிக்காய் நிற்கிது. நான் அந்த மரத்தை தான் தூக்குனேன். அப்போ அந்த அண்ணா சொன்னார், அண்ணா அதை எடுக்காதீங்க, வாராக்களை காட்டணும் அப்படின்னு சொல்லி. ஆ சரி அப்போ பரவாயில்லை, அப்போ நான் இதை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு எங்களுக்கு இதை தந்தவர் உண்மையில பிரியோசனமான.
ம்.
எனக்கு இந்த ரெண்டும் வேணுனதே ஒரு பெரிய சந்தோஷம். நான்
அதான் ஜோவலுக்கு மெயினாக என்னடா கண்ண நாளாக தேசி மரம் பண்ணி வைக்கணுமெண்டா விருப்பம்.
ம்
அப்போ ஜோவல் ஆசை நிறைவேறிட்டேன் இன்றைக்கு.
ஓ அப்போ அங்கே உண்மையில 450 ரூபாய்க்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இதே கொஞ்சம் வெளியில் வேண்டுவோமே இருந்தால் கொஞ்சம் விலையாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
விளையாட்டான் இருக்கும். மற்ற என்ன அவையில் சில மற்றக்கிட்ட வாங்குற நம்பி வாங்கவும் இல்லாது வெற்றி நம்பிக்கையா நாங்கள் வாங்கலாமில்ல.
ம் அதுதான். இப்போ பாருங்க, சின்ன அந்த கண்டுலே பாருங்க, அந்த கிளையெல்லாம் இப்படி விட்டு நிற்குது.
ம்.
இங்கே அந்த கிளையெல்லாம் விட்டு நிற்குது நம்.
ம். அதான் இந்த கிளை விட்டு வர்றது தானே என்ன
ஓ அப்போ மழையோட வைக்கக்குள்ள
இன்னும் அந்த வடிவம் முளைக்கும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுற வேலை இருக்காது எங்களுக்கு. அப்போ இந்த மாதம் மட்டும்.
அதான் இந்த மாதத்துல வைக்கிறது என்ன.
ம் அப்போ இதுவும் வைக்கணும். உண்மையில வேண்டாம், எனக்கு சந்தோஷம். அப்போ இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமலுக்கு உண்மையிலே நீங்களும் வேண்டலாம்.
ம். ஓ.
நான் நிறைய பேர் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நான் நேற்று போட்ட வீடியோவில் உங்களுக்கு அந்த மொழி தெரியாட்டியும் ஆனால் அதில் நடக்கிற அந்த விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். அதில் நிறைய பேர் வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்த சனங்கள் மக்கள் வந்து ஒரே வந்தபடி அந்த 23ஆம் தேதிக்குள்ளே முடியும் பண்ணபடியாக அவங்க நிறைய எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க.
ஆ. ஓ.
நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தான் எடுத்து நாங்கள்.
ம்.
அப்போ இதுதான் நாங்கள் வேண்டின கண்டு நாங்கள் இன்றைக்கு இதை வைக்க போகிறோம்.
ம்.
ஒரு 10 மாதத்தில் காய்க்குமென்று சொல்லி தந்தது.
தந்தது வச்சு பார்ப்போம். 10 மாதம் ஒரு வருஷம் மட்டுமே நான் என்ன மாதிரி கட்டத்துல வருதுன்னு சொல்லி என்ன.
ஓ ஆனால் அதுக்கேற்ற அந்த உரங்களை போட்டு கொண்டோம்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா.
அதுதான் இது கேட்ட உரங்கள் போட்டாதான் வளரும்.
ம்
அப்போ நாங்கள் வந்து இப்போ ஏன் இந்த இப்படி வீடியோ நேற்று இப்படி போடுறோம் இன்றைக்கும் இப்படி போடுறோம்னு சொல்லி சொன்னால் காரணம் வந்து இதான். அந்த லாங்குவேஜ் மாறினபடியாக வந்து அந்த கவனம் போட்டிருந்தது. இப்போ அவையிலும் வந்து ஜோசிப்பினம் என்னடா அதை மாத்தேலைன்னு சொல்லி அவையில் போட்டிருந்த காரியம் சொன்னவை என்னடா அதில் கூட மொழியை மாற்றுங்கன்னு சொல்லி உண்மையான மெயின் பிரச்சனை வந்து அந்த மொழியை வந்து நாங்கள் அந்த வீடியோ போட்டது தான். அதை வந்து திரும்ப நாங்கள் தமிழில் மாற்ற இல்லாதாமா.
மாத்தல.
அப்போ நீங்கள் அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க. அதுக்கான அந்த வீடியோ நாங்கள் போடுறோம். சரி.
ஆனா முக்கியமா அந்த அண்ணா யோசிப்பார், என்னடாப்பா இதெல்லாம் மொழியெல்லாம் மாத்தி வருதே அப்படின்னு சொல்லி.
ஓ அவர் அந்த இந்த மரம் அந்த வீடியோ கதைச்சி அவர் நினைப்பேன் அவையில் சொன்னா தாங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லி என்ன பாவம் தாங்கள் கதைக்கிற வழியா பார்க்கணும்னு ஒரு ஆசை தானே என்ன.
ம்
அப்ப எல்லாருக்கும் விருப்பம் தானே அப்படி பார்க்கணும்னு. அது பார்த்தா இங்கிலீஷ்ல போக நினைச்சிட்டு பேர் என்ன கொடுமையா கிடக்கண்டு.
ம் இன்னும் இங்கிலீஷில் போகுதுன்னு சொல்லி. சரி, அப்போ இதுதான் உண்மையான விஷயம். சரி, அப்போ இனி இனி இப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்கள் நினைக்கிறோம் அப்படி நடக்காதுன்னு நினைக்கிறோம். இனிமே என்ன அதான் என்ன அந்த இதெல்லாம் செய்தாச்சு.
ம்.
ஃபோன் எல்லாம் கூட என்ன ஃபோன் கொடுத்து செய்த நாங்கள்
ஆனால் ஒன்று ரெண்டு பேருக்கு இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு, இப்படி மொழிகள் மாறி எல்லாம் வந்திருக்கு.
நடந்திருக்கோம் மாதிரி வந்திருக்கு தெரிஞ்சிருக்கும் பார்க்குற வரைக்கும் என்ன.
ஓ, தெரிஞ்சிருக்கும். இப்போ திடீரென எங்களுக்கும் அந்த வீடியோவில் வந்துட்டு அது இன்னைக்கு கொஞ்சம் கவலை. சரி, பரவாயில்லை.
ம்
அப்போ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுவோம். நேரம் சில பேருக்கு உங்களுக்கு தெரியாது தானே அப்ப இப்படி நடந்ததுன்னு சொல்லி.
ம்
அப்போ நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். முக்கியமான நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னு சொன்னால், அந்த 23ஆம் தேதிக்குள்ளே இந்த மலர் கண்காட்சி எல்லாம் முடிஞ்சிடும். நீங்களும் போனீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த வீட்டுக்கு பயன் தரக்கூடிய மரங்கள் மற்றது பூக்கன்றுகள் எல்லாம் சொல்லி நிறைய வச்சிருக்கணும். அப்போ அதில் வீடியோ பார்க்க உங்களுக்கு விளங்காத அதான் சொல்கிறேன்.
ம்
ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.